அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரிய தேவன் வந்து குதிரையில தான் இது பண்ணுவாரு. கிருஷ்ண பரமாத்மா வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனனுக்காக தேரே ஓட்டியிருக்காரு, குதிரையை ஓட்டியிருக்காரு. பார்த்துக்கோடுங்க.
குதிரை இருக்கிற படம் வந்து நம்ம இல்லத்துல வச்சோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு அதீத சக்தி வந்து நமக்கு கிடைக்கும் இல்லையா ஜி?
ஸோ இந்த குதிரை இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. இந்த படத்தை வந்து நம்ம ஆஃபீஸில் மாட்டலாம், இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மாட்டலாம். எப்பேற்பட்ட வாஸ்துவையும் இது சரி பண்ணிடும்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில நவராத்திரி நாட்கள் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? நவராத்திரி நாளோட 5th டே. இன்னைக்கு பிலோ 600ல என்ன ப்ராடக்ட் பார்க்க போறோம்? நீங்க ரிட்டர்ன் கிஃப்டா கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ப்ராடக்ட்டை தான் Sai Balaji அவர்கள் எனக்கும் உங்களுக்கும் அறிமுகப்படுத்த போறாங்க. நானும் இப்பதான் தெரிஞ்சுக்க போறேன். என்ன ப்ராடக்ட் பார்த்துடலாம், சொல்லுங்க ஜி.
ஸோ நீங்கள் கேட்ட ப்ராடக்ட் அப்படின்னும் பொழுது அது அஞ்சாவது நாள் அப்படின்னு சொல்லி, 5 அப்படின்றது பஞ்சபூதத்தை குறிக்கும், 5ன்றது புதனை குறிக்கும், 5ன்றது பெருமாளை குறிக்கும், 5ன்றது சுகபோக வாழ்க்கையை குறிக்கும். அது குறிக்கக்கூடிய அந்த விஷயம் நம்ம கிட்ட பெரிய பட்ஜெட்ல இருந்துச்சு. அதை கம்மி பட்ஜெட்ல கம்மி சைஸ்ல நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அந்த விஷயத்தை தான் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம். அந்த ஃப்ரேமை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜி அப்படின்னு சொல்லி அவங்களோட அருள்வாக்கு மூலியமாக நிறைய பேரோட கஷ்ட துன்ப துயரங்களை தீர்த்திருக்காங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி என்னோட குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளோட பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள், அதாவது பிரத்யங்கரா தேவியை வந்து உபாசனம் பண்ண அவரோட பொற்பாதங்களை வணங்கி இதர குருமார்கள் யாராவது விட்டு போயிருந்தானா இந்த இதர குருமார்கள் சொல்றேன் இல்லையா, அதை ஏற்றுக்கிடுங்க. ஸோ இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோட என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய என் காளியோட அனுகிரகத்தினால இன்னைக்கு காட்ட போற கிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிடிக்கும். எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா அது நம்ம கிட்ட பெரிய சைஸாக இருந்தாலும் சார் எங்கள் வீட்டில் வைக்கிறது கொஞ்சம் இடையில சார், ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கும் அது கொடுக்க முடியாது சார் அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ அதற்காக ரன்னிங் ஹார்ஸ், ஸோ குதிரைகள் ஓடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு படம் தான் இது.
சூப்பரா இருக்கு.
ஸோ இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 320 ரூபா தான் வரும். கண்ணாடியே கிடையாது. உங்களுக்கு அந்த டைமண்ட் அந்த ஃபினிஷ் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மினு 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 தெரியும். ஸோ உங்களுக்கு 7 குதிரைகள் கொண்ட ஒரு படம் தான் இது.
வாஸ்து ரீதியாவும் நம்ம வந்து இதை மாட்டலாம் இல்லையா?
ஆமாம், வாஸ்து ரீதியாக நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு சபத்தில் வடக்க பார்த்த மாதிரி மாட்டணும்.
7 வெள்ளை குதிரைகள் இருக்கக்கூடிய இந்த படம் நிச்சயமா நம்ம இல்லத்திற்கு இருக்கணும். ஏன்னா வாஸ்து ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, குதிரை இருக்கிற படம் வந்து நம்ம இல்லத்துல வச்சோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு அதீத சக்தி வந்து நமக்கு கிடைக்கும் இல்லையா ஜி?
ஸோ இந்த குதிரை இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ நம்ம கிட்ட வந்து எல்லா டைப்ஸுமே இருக்குது. இந்த சின்ன சைஸ்லையும் இருக்குது, பெரிய சைஸ்லையும் இருக்குது. சின்ன சைஸ் வந்து 320, பெரிய சைஸ் வந்து உங்களுக்கு 1000 ருபீஸ் ரேஞ்சில் வந்து நல்ல பெருசாகவே இருக்கும். அது நல்லாவே நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி கிடையாது, அதனால நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
உடையாது,
அது இல்லாமல் இதில் டைமண்ட் இருக்கும், அது சின்ன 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 டைமண்ட் இது மினி மினின்னு இருக்கும்.
நல்லா மினு மினு மினுன்னு இருக்கும்.
ஸோ இந்த படத்தை வந்து நம்ம ஆஃபீஸில் மாட்டலாம், இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மாட்டலாம். எப்பேற்பட்ட வாஸ்துவையும் இது சரி பண்ணிடும். அதே போல் நிற்காம ஓடணும். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா குதிரை கீழே விழுந்த செகண்ட் எழுந்துச்சு ஓடுன்னுவாங்க. அதே போல் உங்களோட கார் எவ்வளோ ஹார்ஸ் பவர் சார் அப்படின்னு தான் கேட்பாங்க. ஏன்னா வாழ்க்கையில் வந்து நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். ஒரு இடத்துல நம்ம நின்றுட்டோம்னு வச்சுக்கோங்க, தேங்கின தண்ணீர் மாதிரி கெட்டு போயிடுவோம். நிற்காம ஓடக்கூடிய பிரவாகமாக ஆறாக ஓடிக்கிட்டே இருக்கணும். நிறைய பேருக்கு நம்மளோட விஷயங்களை கொடுத்துட்டு போகணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி வெள்ளை நிறம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்திரனோடது அப்படின்னு சொன்னேன். ஸோ ஏற்கனவே நம்ம ஐராவதம்ன்ற யானைகளை பார்த்தோம். அதே மாதிரி இந்த குதிரையும் இந்திரனோடது தான். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரிய தேவன் வந்து குதிரையில தான் இது பண்ணுவார். கிருஷ்ண பரமாத்மா வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனனுக்காக தேரே ஓட்டியிருக்காரு, குதிரையை ஓட்டியிருக்காரு. பார்த்துக்கொடுங்க, அந்த அளவுக்கு வீரியம் தன்மை உடையது. காட்டு குதிரையை வந்து அடக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி காட்டாத்து குதிரையாக நம்ம வந்து அடக்கவே முடியாத அளவுக்கு வீரியத்தோட நம்ம உத்வேகத்தோட நம்மளோட செயல்திறன் வந்து அதிகரிக்கணும். நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோட செயல்திறன் அதிகரிக்கணும். நம்மளோட ஞானம் வந்து இன்க்ரீஸ் ஆகணும். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி போகணும்னு சொல்லுவாங்க எப்பயுமே. ஏன்னா குதிரை வந்து கண்ணு திறந்துருந்துன்னா நாலாப்புறமும் ஓடுமா. அதுவே கடிவாளம் போட்டுட்டோம்னு சொன்னா ஒரே திசையை நோக்கி தான் அது போகுமா, அதுக்கு வேற இதுவே தெரியாதான். அதே போல நம்ம மன குதிரைக்கு ஒரு கடிவாளம் போட்டு நம்ம வாழ்க்கையில சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிஃப்ட் தான் இது. இதை இன்னொருத்தவங்களுக்கு தானம் கொடுக்கும் பொழுது நம்ம மனதுக்கு கடிவாளம் போட்டோமா மற்றவங்களோட மனதுக்கும் அது கடிவாளமாக இருக்கும், மற்றவங்களோட வாழ்க்கையும் அது மாற்றும். ஸோ இந்த விஷயம் வந்து பொய் கிடையாதுங்க, உண்மையான ஒரு தன்மை கொண்டது. இது நம்மளோட வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் தொன்று தொட்டு இதை வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ வேணுன்றவங்க இந்த 320 ரூபா சின்ன சைஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், பெரிய சைஸ்னா நம்ம கிட்ட 1000 ரூபாயில இருக்கு, வேணுன்றவங்க வாங்கிக்கலாம்.
ரொம்ப அழகா இருக்கு.
ஸோ இந்த கிஃப்ட் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு கிஃப்ட்.
ரொம்ப அழகா இருக்கக்கூடிய இந்த 7 வெள்ளை குதிரைகள் உங்க இல்லத்துக்கு வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வெறும் 320 ரூபாயில இதை நீங்க மற்றவங்களுக்கும் ரிட்டர்ன் கிஃப்டா கொடுக்கலாம் இந்த நவராத்திரி காலகட்டத்துல. ஸோ இந்த வெள்ளை குதிரை உங்க வீட்டுக்கு வரணும், வாஸ்து ரீதியா இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் அகலணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி இமீடியட்டா வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு ப்ராடக்டோட வேற ஒரு நாள் Sai Balaji அவர்களோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க வீடு ஊரப்பாக்கத்துல இருக்கா? இல்ல ஊரப்பாக்கத்தை அடுத்த கூடுவாஞ்சேரி, பொத்தேரி, SRM காலேஜுக்கு பக்கத்துல, இல்ல மறைமலை நகர்ல இருக்கா? உங்க எல்லாருக்கும் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி காத்துட்டு இருக்கு. ஆமாங்க, 10th +2 முடிச்ச யாராக இருந்தாலும் உங்களுக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில வேலைக்கு அரிய வாய்ப்பு காத்துட்டு இருக்கு.
தகுதிக்கு ஏற்ப நல்ல சம்பளம் வழங்கப்படும். கஸ்டமர் கேர் எக்ஸிகியூட்டிவா ஜாயின் பண்றதுக்கு உங்கள யார் ரெடியோ உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணி ரெஸ்யூமை வாட்ஸ்அப்ல அனுப்பி நேர்ல வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. உடனடி வேலை வாய்ப்பு, நல்ல சம்பளம். Don't miss it.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.